மோர் மோர் எடுத்துக்கிறோன்னா அந்த மோரில் வெந்தயம் பொடி பண்ணி அதை ஒரு ஸ்பூன் அதில் மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். அந்த மாதிரி குடிக்கும்போது அந்த வெந்தயத்துடைய கசப்பு தன்மை சுகரோட அளவு, பிளட் சுகரோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரக்ஷி கொஞ்ச நேரம் பொறுக்கிறியா? சவுண்ட் கம்மி பண்ணுங்க, இதுல கேட்க கூடாது. தூங்கினதுக்கு அப்புறம் அன் டைம் ஆயிடும், அப்பெல்லாம் போடக்கூடாது. சரி இரு வரேன், முடிச்சுட்டு முடிச்சுக்கிறேன் நான். ஓகே. அப்புறம் வேக வைத்த காய்கறி, வேக வைத்த காய்கறியின் காய்கறிகளினுடைய சூப்பு. கிட்ஜிட்ட வேணே பண்றீங்களா? ஏன் இப்படி கத்துறீங்க? எதுக்கு சவுண்ட்லாம் போடுறீங்கடா? நான் இது வரைக்கும் உங்களை தொல்லை பண்ணி நான் ஒரு வீடியோவும் போடுறதில்ல, ஒரு லைவும் போடுறதில்ல. சரி, இன்னைக்கு இது நல்லா இருக்கு, இந்த கண்டென்ட் வந்து மக்களுக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்னு நான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன். எதுக்கு வேணும்னே சவுண்டு கொடுக்குறீங்க? டேய் சத்தம் போடாத.
நான் பின்னாடி போகிறேன். நான் ரிமாண்ட் வாங்கலை.
கிட்ஜிட்ட தமிழ் எடுத்தியா படிக்கிறதுக்கு? எடுத்தியா?
கைது ஒன்று கைது ஒன்று.
வேக வைத்த காய்கறிகளினுடைய சூப்பு, வே காய்கறிகளை வேக வச்சு அந்த அந்த வேக வச்ச அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து குடிக்கணும். அப்படி இல்லைன்னா காய்கறியை சாலட் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேக வைத்த அனைத்து கீரை வகைகளும், சுகர் பேஷண்ட்ஸ் அப்படின்னாவே எல்லா கீரை வகைகளையுமே வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் சிறுதானியங்கள், சிறுதானியங்கள் எல்லாத்தையும் மில்லட்ஸ் மில்லட்ஸ் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளும் சொல்லியிருக்காங்க பாருங்க. மாப்பிள்ளை சம்பா, குதிரைவாலி, கருப்பு கவனி அரிசி, கருப்பு கவனி அரிசி. கிட்ட வேணும்னே பண்றீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது.
என்ன வச்சாச்சு. ரொம்ப
ஓகே, சிறுதானியங்கள் அதாவது மில்லட்ஸ். மில்லட்ஸ் என்னென்னு சொல்லியிருப்பேன். மாப்பிள்ளை சம்பா, குதிரைவாலி, கருப்பு கவனி அரிசி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அனைத்து பயறு பருப்பு வகைகள், அது மட்டும் இல்லை, அனைத்து பயறு பருப்பு வகைகள் முளை கட்டி வேக வைத்த பயிர் வகைகளில் மூக்கடலை, காராமணி, பச்சை பயறு, பீன்ஸு, சோயா பீன்ஸு, இவைகளில் ஏதேனும் ஒன்றையாவது தினமும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அனைத்து பயறு, சரிங்களா, பயிறு வகைகள் எல்லாமே எடுத்துக்கலாம், பருப்பு வகைகள் எல்லாமே எடுத்துக்கலாம். முளை கட்டிய வேக வைத்த பயிர் வகைகளில், முளை கட்டி வேக வச்ச பயிர் வகைகளில் என்னென்னு சொல்லியிருக்காங்க. மூக்கடலை, காராமணி, பச்சை பயிறு, பீன்ஸு, சோயா பீன்ஸு, இவைகளில் ஏதேனும் ஒன்றையாவது தினமும் உல உணவில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் ஏதாவது ஒன்று இதுலேருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். காய்களில் பச்சை பட்டாணி, பீன்ஸு, வாழைக்காய். காய்களில் காய் அப்படின்னாவே அதில் வந்து பச்சை பட்டாணியை சேர்த்துக்க சொல்கிறாங்க. பீன்ஸு, அப்புறம் வாழைக்காய், இதெல்லாம் வந்து சாப்பிட்லாமா. சரிங்களா? அடுத்து பழங்களில், ஓகே, சுகர் பேஷண்ட்ஸ்.